அப்பாங்களே அப்பா வேலைக்கு போயிருக்க அண்ண மூணு மாதம் ஆச்சு அசலும் வரல ஒன்றும் வரல ஆ இல்லைண்ண பையனுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டிட்டுண்ண அடுத்த மாதம் கொடுத்துட்றேண்ண ஒவ்வொரு தடையும் வரும்போது இதுதான் சொல்கிறீங்க எப்போ கொடுக்க போகிறீங்க முழுசா இங்கே பாருங்க ஒன்று வட்டியை கொடுங்க இல்லை வட்டியோடு சேர்ந்து அசலை கொடுங்க அடுத்தட வருவேன் ரெண்டையும் சேர்த்து வைங்க பஸ் பஸ் வந்துச்சு பாரு சரி ஓகே போயிட்டு வரேன் என்ன லேட்டு ஆ பொண்ணுக்கு பஸ் வர லேட்டாயிருச்சுப்பா சரி சரி கொஞ்சம் போயில இருந்தா கூட யோ காலையில் நூறு ரூபாய்க்கு சரக்கு அடிக்க காசு இருக்கு ஒரு ரூபாய்க்கு வா காசு இல்லையா என்ன அநியாயமா இருக்கு சொல்லியா வேக்கன்லாம் பேச்சிக்கிறா என்னையா சொக்கா தலை போட்டியா ஆமா ஆமா கொளுத்துற வெயில கொளுத்து வேலை தான் அவன் கஷ்டம் தெரியும் சரி சரி ராமாயணத்தை நிறுத்து சொக்கா புது ஆஸ்பத்திரி பக்கம் வேலை நடக்குதா அங்கே போய் வேலைப்பார் முத்து ஐயா நானு நீ இங்கேயே பார் சரியா சொக்கா இன்னைக்கு உள்ள வேலையை முடிச்சிரு ஆமாம் ஒரே நாளில் ஒன்பது கட்ட வேலையாச்சு பாவியா நீ கிளம்பு கிளம்பு டைம் ஆச்சு நீங்களும் கிளம்புங்க

என்னால சொல்ற இன்னமேல அப்படிதான் ஏய் டியே சரிங்க தம்பி ஆ பாத்தல மொபைல்ல ஆவளதான் காக்கா காக்கா போனது பக்காவா புடிச்சிட்டாங்களே இந்தாங்க தம்பி தம்பி அப்படியே எனக்கும் ஒரு டீ ஆ ஏய் இன்னமேல இவனுக்கு ஓசில தான் டீ குடுக்கணும்னா சரிங்க தம்பி ஆமா வெறும் என்டே என்ன ஆக்சுவல ஏன் ஒரு மாதிரி இருக்க கோவிந்தன் வந்தாருங்க உங்களை நேரில் வந்து பார்க்கணுன்னு சொன்னார் இந்த மாதம் வட்டியோடு சேர்த்து அசலையும் கொடுத்துடணுமா ரொம்ப கத்திட்டு போயிட்டாருங்க

என்ன எத்தனை தடவை சொல்லிருக்க வேலை நேரத்தில் குடிக்காதுன்னு யாரு மேல விழுந்து என்ன இருக்கிறது அறிவுல என்ன இப்போதான் காலேஜுக்கு போறியா ஆமாப்பா பார்த்து போல ஆ சரிப்பா விடுமா ஏ வேலைப்பா இல்லை காசு வாங்கி ரெண்டு வருஷம் ஆச்சு உன் வீட்டுக்கு நாயா போய் அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன் நீ என்னன்னா ஒரு நிமிஷமா எல்லாரும் பாக்குறாங்க பாக்கட்டியா பார்க்கட்டும் உன் யோகிதா என்னன்னு தெரியணும்ல இந்த ஊரே பாக்கட்டும் உன் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு தானே பணம் வாங்கின வாங்கி ரெண்டு வருஷம் ஆச்சு நாலு மாசம் தானே வட்டியா கட்டின மீதி என்ன உங்க அப்பா கட்டுவான் கொஞ்சம் மரியாதையா பேசியா என்னையா மரியாதை மரியாதை வேற கிடைக்குதா ஒரு வீடு இல்ல ஒரு இடம் உங்க கடனை எப்படி வாங்க போறேன்னு தெரியலையா அடுத்தட வரும்போது பணம் மட்டும் வரல என்ன பண்ணு எனக்கே தெரியாது முத்து உங்களால் தான் இவ்வளோ பிரச்சனை அக்கம் பக்கத்தில் யார் குடியிருக்க வேண்டாமா ஆ பேசாமல் இப்பவே காலி பண்ணிடு அண்ண அது வந்து இந்த விளக்கமும் வேணாம் காலி பண்ணிடு இங்க எந்த ஊர்ல இருந்துமா கலக்காடுமா இங்க வீட்டு ஓனர் மூணு வீடு வாடகைக்கு விட்டுருக்காரு இங்க எதிர்த்தாப்புல ரெண்டு பசங்க இருக்காங்க ஒன்னு ஷோரூம்ல வேலை பண்ணுது இன்னொன்னு போலீஸா இருக்காப்புல அம்மா எல்லா பொருளையும் இறக்கி வச்சிட்டேமா சரிப்பா அக்கா பக்கத்துல கடை இங்க இருக்கு இந்த தெருமுனையில இருக்குப்பா சரி பாத்து போயிட்டு வந்து வரேம்மா லே போய்ட்டும் சரி ராத்திரி வர லேட்ட நாள் ஆகும் சரிங்க